Welcome to Maithily's Recipes. இன்றைக்கி நம்ம மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக டேஸ்ட்டான குழிபணியரம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வழக்கமாக குழிபணியரம் பண்ணுறதுக்கு இட்லி மாவில் பண்ணுவோம், இல்லை நம்ம மாவு ஊற வச்சு அரிசி ஊற வச்சு உளுந்தெல்லாம் ஊற வச்சு பண்ணுவோம். இது அப்படி இல்லாமல் உருளைக்கிழங்குல ரொம்ப அருமையாக பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த உருளைக்கிழங்கு குழிபணியரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ பணியாரம் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது இது கால் கிலோ இட்லி அரிசி. நீங்கள் இந்த மாதிரி அரிசி ஊற வைக்கும்போதே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். அரிசியை நான் ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றி வச்சுருக்கேன். அது கூடவே சேர்த்து அரைக்கிறதுக்கு இந்த சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு இப்படி கையால் லேசாக நம்ம மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நம்ம எந்த டம்ளரால் அரிசி ஊற வச்சுருந்தோமோ அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு லேசாக புளிப்பான தயிர் சேர்த்துக்கோங்க. நமக்கு புளிக்காமல் பண்ணுறதால இந்த புளிப்பான தயிர் சேர்த்தோம்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கல. அந்த அரை டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தயிர் சேர்த்துட்டு நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நைஸாக இருந்துச்சுன்னா தான் பணியாரம் ஊற்றி எடுக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவை பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பணியாரத்துக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும்.
நம்ம சட்னி ரெடி பண்ணுற நேரம் வரைக்கும் இது ஊறி வந்துச்சுன்னா போதும்.
இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இது கூட இன்னும் ஒரு பச்சை மிளகா கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகா மட்டும் பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லி இலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அதை சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கேன். மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் தாளிப்பு எதுவும் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சிட்டு இந்த வெங்காயம் கேரட் வரைக்கும் வதக்கிட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது நமக்கு அந்த க்ரன்ச்சினஸோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கலந்து விட்டுட்டேன். மாவு ரொம்ப கட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம கட்டியாக ஊற்றினோம்னாக்கா நமக்கு சாஃப்டாக இருக்காது உள்ளுக்குள்ளே பணியாரம். அதனால் இதில் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்படி கலந்துட்ட பிறகு மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு பணியாரம் ஊற்றி எடுக்கும்போது கரெக்டான அளவில் வரும். இப்போ நமக்கு பணியாரம் மாவு ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நான் அடுப்பில் பணியாரக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கல்லுமே காஞ்சிருச்சு. இதில் நம்ம சின்ன குழிக்கரண்டியால் ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி விட்டோம்னா நமக்கு பணியாரம் கரெக்டான அளவில் சுட்டு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப பெரிய கரண்டி ஊற்றிடுறீங்க. ஒரு ஒரு கரண்டி ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விட்டுடலாம். இப்போ அப்படியே வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டு நம்ம மேலே பார்க்க நல்லா கொஞ்சம் புஷ்ஷுன்னு எழும்பி வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி முழுசாக வேக விடாமல் மேலே கொஞ்சம் லேசாக மாவு இருக்கும்போது திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு குழிப்பணியாரம் குண்டு குண்டாக கிடைக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா அருமையாக கோல்டன் கலரில் செவந்து வந்திருக்குன்னு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டு இன்னொரு சைடு வேக விட்டுடலாம். இன்னொரு சைடு வேகிறதுக்குமே நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விட்டோம்னா கரிஞ்சி போகாமல் உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இன்னொரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ பணியாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. நம்ம வந்து பாதி இந்த மாதிரி நீங்கள் இருக்கும்போதே திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி குண்டு குண்டாக கிடைக்கும் நமக்கு பணியாரம். இப்போ எல்லா பணியாரத்தையுமே நம்ம எடுத்துடலாம். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் மீதம் இருக்கிற மாவையுமே சுட்டுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்போவுமே இட்லி தோசை மாவில் பணியாரம் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறிகள் எல்லாம் சேர்த்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மைதிலி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.